ஆட்டோ ஓட்டுநர் மீது தவறு இல்லை. ஆட்டோ ஓட்டுநர் அவங்கள கூட்டிட்டு தான் போனாங்க. அந்த பெண் தான் ஆட்டோ ஓட்டுநர்கிட்ட தவறா நடந்துகிட்டாங்க. அவங்க மக்கள் நீதி மய்யம் கட்சியில் இருக்கிற ஒரே காரணத்தினால, திமுக கூட்டணியில் இருக்கிற காரணத்தினால் ஆட்டோ ஓட்டுநரை கைது செஞ்சிருக்கிறாங்க. இன்னைக்கு பாருங்க, திமுக வந்து ஒரு ஒரு நாளுமே கீழே தான் போக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல அவங்களுடைய தேர்தல் வரலாற்றில் ஒரு மோசமான தேர்தலாக திமுகவுக்கு இருக்கும். நம்முடைய துணை ஜனாதிபதி ஜெய்தீப் தன்கர் அவர்கள் நேற்று இரவு ராஜினாமா செஞ்சிருக்கிறாங்க. அவங்களுடைய உடல்நிலை காரணமாக காட்டி ராஜினாமா காட்டி செஞ்சிருக்கிறாங்க. நமக்கு தெரியும், மார்ச் மாதத்துல எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று அந்த நாட்கள்ல எய்ம்ஸ் மருத்துவமனையில நம்முடைய துணை ஜனாதிபதி அவங்க அட்மிட் ஆயிருந்தாங்க. நாட்டிற்காக சிறப்பா சேவை பண்ணாங்க. அதற்கு முன்பு வெஸ்ட் பெங்காலுடைய ஆளுநராக இருந்தாங்க. நேற்று இரவு தன்னுடைய உடல் ஆரோக்கியம் முக்கியம் என்பதை மையப்படுத்தி தன்னுடைய பதவியிலிருந்து வெளியே வந்திருக்கிறாங்க. அவர் நன்றாக இருக்க வேண்டும், உடல்நிலை சரியாகி அவருடைய குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். அது சொல்லுங்க
உங்க தமிழ் கட்சியில இருந்து ஒரு மகளிர் அணி வந்து நேற்று ஆட்டோ ஓட்டுநருக்கு அவருக்கு சண்டை வந்தது.
ஐயா, மறுபடியும் சொல்லுங்க ஐயா.
மக கமல் கமல் கட்சியில இருந்து மக்கள் நீதி மையம் மக்கள் நீதி மையத்துல இருந்து மகளிர் அணி வந்து நேற்று ஒருத்தங்க நிர்வாகி போறாங்க ஆட்டோல. அந்த ஆட்டோ ஓட்டுநர் அடிச்சுட்டாங்க, வழக்கு பதிவு பண்ணாங்க, அவரை மட்டும் கைது பண்ணிட்டாங்க. ஆனா ஒரு பெண் ஒரு பொது இடத்துல
ஒரு கட்சியை சார்ந்த ஒரு மகளிர் ஆட்டோ ஓட்டுநர்கிட்ட தவறா நடந்துக்கிறாங்க. ஆனா கைது வந்து ஆட்டோ ஓட்டுநரின் மீது நடத்தப்பட்டிருக்கிறது. நண்பர்கள் நீங்களும் கேட்குறீங்க. எல்லோருமே சொல்வது காவல்துறை நடவடிக்கை எடுக்கும் பொழுது ஒருதலை பட்சமா இல்லாம, அது பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் தவறாக யார் நடந்திருக்கின்றார்களோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். ஆனா இந்த விஷயத்துல நம்முடைய தலைவர் அவர்கள் சொல்வது என்னன்னா, ஆட்டோ ஓட்டுநரின் மீது தவறு இல்லை. ஆட்டோ ஓட்டுநர் அவங்கள கூட்டிட்டு தான் போனாங்க. அந்த பெண் தான் ஆட்டோ ஓட்டுநர்கிட்ட தவறா நடந்துக்கிட்டாங்க. அவங்க மக்கள் நீதி மய்யம் கட்சியில் இருக்கிற ஒரே காரணத்தினால, திமுக கூட்டணியில் இருக்கிற காரணத்தினால் ஆட்டோ ஓட்டுநரை கைது செஞ்சிருக்கிறாங்க. அது எங்களுடைய மாவட்டத்தினுடைய தலைவர், தொண்டர்கள் எல்லோருமே அதை கண்டிச்சு நேற்று இருந்து பேசிட்டு இருக்காங்கன்னா, இது காவல்துறையும் முறைப்படி நடவடிக்கை எடுக்கணும். காரணம், ஒரு பக்கம் கோபத்தை சம்பாரிச்சுக்குவாங்க. நீங்க ஆட்டோ ஓட்டுநருடைய கோபத்தை எல்லாம் காவல்துறை சம்பாரிச்சுக்குவாங்க. அதுபோல் நடக்காமல் காவல்துறையும் ஜாக்கிரதையாக கவனமாக இருக்க வேண்டும்.
வந்து அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையே விரிசலை ஏற்படுத்துற மாதிரி இருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு.
ஒரு எட்டு ஆண்டுகள்
அப்படின்னா என்ன பேச்சுன்னு நீங்க சொல்லணும்.
நார்மலா.
அண்ணனால சொல்ல முடியாது. சொல்லுங்க சொல்லுங்க அண்ணா.
தேர்தலுக்கு எட்டு மாதங்கள் இருக்கு சார். கூட்டணி ஆட்சி, தேர்தலுக்குன்னு எட்டு மாதங்கள் இருக்கு. கூட்டணி ஆட்சி இல்ல தனி ஆட்சி, இந்த மாதிரியான பேச்சுக்கள் தான் போதே தவிர.
அண்ணா, தேர்தல்லாம் சரியா தாங்கண்ணே போயிட்டு இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகம் அகற்றப்பட வேண்டும் என்பதுல எல்லோரும் தெல்ல தெளிவா இருக்கின்றோம். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னைக்கு பாருங்க, திமுக வந்து ஒரு ஒரு நாளுமே கீழே தான் போக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய கூட்டணி கூட உடைய ஆரம்பிப்பதற்கான அறிகுறிகள் நமக்கு தென்பட ஆரம்பித்திருக்கிறது. ஆனால் நண்பர்கள் பொறுத்திருந்து பாருங்க, எட்டு மாதம் இருக்கு. திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல அவங்களுடைய தேர்தல் வரலாற்றில் ஒரு மோசமான தேர்தலாக திமுகவுக்கு இருக்கும். காரணம், களத்துல தெல்ல தெளிவா தெரியுது. பெண்களுடைய பாதுகாப்பா இருக்கட்டும், தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியா இருக்கட்டும், எல்லாத்துலயும் கோட்டை விட்டுருக்கிறாங்க. தலைவா நன்றி.